யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். Siva two wheeler training சென்டர்லேருந்து சிவசங்கரி பேசுகிறேன். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கியர் பைக்கோட இன்ட்ரொடக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ சாவியாக ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னே ஸ்க்ரீனில் என்னென்ன இது டிஜிட்டல் மீட்ரு உங்களுக்கு என்னென்ன தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இந்த ஜீரோவில் இருக்கிறது வந்து நம்ம அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம ஃபியூல் எவ்வளோ இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்காக, ஓகேவா. இங்கே கிலோமீட்டர் ரீடிங் வரும். இங்கே கீழே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக. அடுத்து இங்கே நியூட்ரலில் இருக்குது. இப்போ எப்போவுமே சாவி ஆன் பண்ணும்போது நியூட்ரலில் வச்சுக்கிறணும். அடுத்து இங்கே வந்து என்னென்னா வெஹிக்கிளில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இன்டிமேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோங்க, ஸ்டாண்ட் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணலை அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் வந்து நமக்கு இன்டிமேட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு ஹெட்லைட் பட்டன் இது, ஓகேவா. இது வந்து ஆஃப் ஆன் அப்படிங்கிறது வந்து இது என்னென்னா இந்த நியூ மாடலுக்காக கொடுத்துருக்காங்க. Okay, I three S, okay, இதோட மாடல் இப்போ ஆஃபில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன், இந்த செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன். அடுத்து நெக்ஸ்ட்டு ஹெட்லைட் பட்டன், ஹெட்லைட் எரியுதுங்கிறத நமக்கு ஸ்க்ரீனில் காட்டும். இண்டிகேட்டர் பட்டன், இண்டிகேட்டர் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத, ஓகேவா. இப்போ சென்டரில் தான் ஆஃப் பண்ணிடுறோம். உங்களுக்கு லெஃப்ட்டுனா லெஃப்ட்டு, சென்டர்னா ஆஃபு. நெக்ஸ்ட்டு கீழே ஹாரன் பட்டன், நம்மளோட லெஃப்ட் சைடு எப்போவுமே இருக்கக்கூடியது. கிளச்சு உங்களுக்கு கிளச்சை நம்ம பிடிச்சாதான் கியர் சேஞ்ச் பண்ண முடியும். கிளச்சு பிடிச்சாதான் கியர் சேஞ்ச் பண்ணணும். கிளச்சை நம்ம ரிமூவ் பண்ணுறதை பொறுத்து ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், ஓகேவா. இல்லைன்னா நமக்கு இன்ஜின் ஆஃப் ஆயிரும். இங்கே ஆக்சிலேட்ரு, இது ஆக்சிலேட்ரு உங்களுக்கு ஒரு ஸ்டேரிங்கு, அடுத்து வந்து இது வந்து கிளச்சு, இது வந்து ஃப்ரண்ட் சைட் பிரேக்கு, ஓகே. எப்போவும் நார்மலாக ஸ்கூட்டியில் இருக்க மாதிரியே இது front side brake, steering plus accelerator, இது ஸ்டேரிங் மட்டும், இது வந்து கிளச்சு, ஓகேவா. நெக்ஸ்ட்டு அடுத்து கீழே காலில் தான் பிரேக் இருக்கும். காலில் பின் பிரேக் மட்டும். இந்த பிரேக் வந்து பின் பிரேக், பின் வீலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பிரேக்கு. இது கிக் ஸ்டார்ட்டு. இப்போ நியூட்ரலில் வச்சுட்டு சாவியை ஆன் பண்ணிக்கிறோம். நியூட்ரலில் இருக்கான்றதை செக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு கிக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நல்லா ஃபோர்ஸாக. இப்போ இன்ஜின் ஆன் ஆயிடுச்சு. ஸ்டாண்டு ரிமூவ் பண்ணிடுறேன். லைட்டாக மூவ் பண்ணுறோம். ஃபஸ்ட் கியர் போட்டு லைட்டாக மூவ் பண்ணுறோம். சாவியை ஆனில் வச்சுக்கிறோம். நியூட்ரலில் இருக்கான்னு செக் பண்ணிடுறோம். அடுத்து இங்கே செல்ஃப் ஸ்டார்ட் பட்டனை நல்லா அழுத்தம் கொடுக்குறோம். இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு வண்டி. இப்போ கிளச்சை பிடிக்கிறோம். கீழே ஃபோக்கஸ் பண்ணோம்.
ஃபஸ்ட் கியர் போட்டேன். அடுத்து லைட்டாக கைக்கு கொண்டு வாங்க. லைட்டாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். வெஹிக்கிள் மூவ் ஆகுது. ஓகேவா? இப்போ நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டாப் பண்ணும்போது என்ன பண்ணுறேன், பிரேக்கும் பிடிக்கிறேன். அடுத்து வந்து கிளச்சு இன்ஜின் ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்காக கிளச்சையும் நான் பிடிச்சிருக்கேன். இப்போ இன்ஜினும் ஆஃப் ஆகாது, கியரும் வந்து ஃபஸ்ட் கியரில் இருக்குது, வண்டி ஆனில் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ வெஹிக்கிள் வந்து நியூட்ரலில் இருக்குது. நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு செல்ஃப் ஸ்டார்ட் பட்டனை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலில் இருக்க நம்மளோட லெஃப்ட் சைடு இருக்கிற உங்கள் கீர் வந்து எந்த பக்கம் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க வண்டியை பொறுத்து. இது வந்து வெஹிக்கிள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு. ஓகேவா? இதை வந்து என்ன பண்ண போகிறோம், கிளச்சை அப்படி பிடிச்சி தான் கியர் வந்து சேஞ்ச் பண்ணும்போது பின்னோக்கி காலோட குதிங்காலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் கியர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு கியர் வந்து செகண்ட் கியர். அந்த ப்ரெஸ்ஸிங் வந்து எந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிறது, ப்ரெஸ்ஸிங் வந்து குறைக்கிறோம், கீரை வந்து குறைக்கிறோம் அப்படின்னாலே உங்களோட ஃப்ரண்ட் சைடு உங்கள் டோ வச்சு பண்ணணும். நல்லா கிளச்சை நல்லா பிடிச்சிட்டு ஒரு நியூட்ரல் கொண்டு வரேன். நான் இப்போ நான் எவ்வளோ ப்ரெஸ்ஸிங் கொடுத்தனோ அவ்வளோதான். ஓகே, இப்போ நியூட்ரல் வந்துருச்சு. இப்போ இது வந்து கியர் வந்து நாலு கியர் இருக்குது இந்த வண்டியில். இப்போ நம்ம நாலு கியருமே யூஸ் பண்ணலாம். எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் கியர் போட்டு லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் செகண்ட் கியர் மாற்றணும். செகண்ட் கியர் மாற்றி அந்த லெவல் ஸ்பீட் போனதுக்கப்புறம் தான் தேர்ட் கியர் மாற்றணும். ஃபோர்த்து கியர் போகிறோம் அப்படின்னா நல்லா நம்ம ஒரு பைபாஸில் போகிறோம், இல்லை நல்லா ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா ஃபோர்த் கியர் போட்டு போகலாம். லோக்கல்குள்ளே போகும்போது எப்போவுமே செகண்ட் கியரில் போகிறது பெஸ்ட்டு. வண்டிக்கும் சேஃப்டி, நமக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, கவனிங்க. சைடு ஸ்டாண்டு போடுறத பற்றி பார்த்துடலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக ஏறி உட்காந்துக்கோங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹேண்ட் பேரை நேர்படுத்தி ஸ்டாண்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஹேண்ட் பேர் நேராக இருக்கணும். ஸ்டாண்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு திருப்பி ஸ்டாண்டில் வண்டியை வண்டியோட வெயிட்டை விடுங்க. அதுக்கப்புறமே இறங்குங்க. நேர்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் வண்டியை நேர்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் இங்கே சைடு ஸ்டாண்ட் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு சென்ட்ரு ஸ்டாண்டு புஷ் பண்ணுறோம். சென்ட்ரு ஸ்டாண்டு புஷ் பண்ணுறோம். இங்கே வந்து புஷ் பண்ணிவிட்டு ஏறி நிற்கிற மாதிரி பொசிஷனில் உங்களோட ரைட் சைடு கை வந்து தூக்கணும். உங்களோட லெஃப்ட் சைடு கை வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஹேண்ட் பேர் நேர்படுத்திக்கணும். ஹேண்ட் பேரை நேர்படுத்திட்டு ஸ்டாண்டை ரிமூவ் பண்ணிடுறோம். அடுத்து வந்து இங்கே சென்டர் ஸ்டாண்டை வந்து நல்லா புஷ் பண்ணி தரையில் டச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வெயிட்டை வந்து பின் வெயிட்டை வந்து தூக்கணும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்கள் Twowheelersiva சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் மற்றும் டூ வீலர் ட்ரைனிங்கில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சரை நான் பண்ணுறேன்.